இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளில் முக்கியமாக உள்ளது அசுவினி, அப்புறம் தத்து பச்சை தத்துப்பூச்சி, அப்புறமா பேன். இது மூணும் வந்து அதிகமான தாக்குதல் கொடுக்கும். பச்சை தத்துப்பூச்சியாக இருந்தால் இலையில வந்து இந்த வைரஸ் நோய், மஞ்சள் வைரஸ் ஒன்று உண்டு பண்ணும். அதை மாதிரி ப நோயை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த ப பச்சை தத்துப்பூச்சி அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நடுமத்தியில் மஞ்சளாகவும் ஓரங்களில் வந்து இலை வந்து பச்சையாகவும் இருக்கும். இதை பார்த்தாலும் தெரிஞ்சுக்கணும் நம்ம வந்து இந்த நோய் வரத்துக்கு அறிகுறி இருக்குங்கிறத. இதுக்கு வந்து இந்த எல்லா பூச்சிகளும் நான் சொன்ன மூணு பூச்சிகளும், ஒன்று அசுவினி, ரெண்டாவது தத்துப்பூச்சி, அப்புறம் மூணாவது பேன். இதை மூணுத்தையும் நம்ம வந்து வெர்ட்டிசிலியம் லெக்காணி அப்படிங்கிற ஒரு உயிரியை வந்து பத்து பத்து மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்குங்கிற அளவில் கலந்து தெளிக்கும்போது அதை நம்ம வந்து தடை பண்ணிக்கலாம். இல்லை கெமிக்கலாக வேணும்னாக்கா கெமிக்கலாக இது பண்ணுறதுக்கு இது இமிடாக்ளோப்ரிட்னு ஒரு மருந்து இருக்குது. அந்த இமிடாக்ளோப்ரிட் பத்து லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு மில்லிங்கிற அளவில் கலந்து தெளிக்கும்போது இந்த பூச்சிகளோட பாதிப்பு வந்து குறைஞ்சி போகும்.